ஹாய் Nidharsanaமா.
ஹாய்ப்பா.
என்னடா பட்டு என்ன செய்றீங்க?
அப்பா இங்கே வாங்கலேன்.
ஏன் எங்கே வரணும்?
அப்பா நீங்க வாங்கப்பா, நீங்க வாங்க.
என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்னன்னு சொன்னால் தான் அப்பா வருவேன்.
நீ வந்தாதான் நான் காமிப்பேன்.
இப்போ என்ன கொல்லையில் போய் இப்போ என்ன காமிக்க போகிற?
நீங்க வாங்க.
சரி போ வரேன். என்னடா போயிட்டே இருக்க?
இங்க பார்த்தீங்களா, நம்ம வீட்டு பலா மரத்துல பலா பழம் காய்ச்சிருக்கு.
ஏ ஏ ஆமாண்டா, பலாப்பழம் காய்ச்சிருக்குடா. ஏ செமடா. சரி, அங்கே இங்கே பலாப்பழம் என்ன பெருசாக இருக்கு?
ஒன்று பெருசு, ஒன்று சின்னது, ஒன்று கருப்பு.
அப்படியா? சரி, என்ன சரி பலாப்பழம் உனக்கு பிடிக்குமா?
ம்
பலாப்பழம் இப்போ பறிச்சிருமா?
ஆ நெக்ஸ்ட்டு மேலே கொடுப்பாங்க.
மேலே என்ன
மேலே என்னமோ இருக்கு, அதை பாருங்க. ஹனிபி.
ஹனிபியா? எங்கே இருக்கு? ஏ ஆமாண்டா, தேன் கூடு இருக்குடா. ஏ என்னம்மா உங்கள் வீட்டில் தேன் கூடு, தேன் பூச்சி வச்சுருக்கீங்க, பலாப்பழம் jackfruit வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி கிட்டக்க போங்க, பலாப்பழத்தை கொஞ்சம் கிட்டக்க போய் பார்ப்போம். ஏ அம்மா சூப்பராக இருக்குமா. ஏ சரி, நம்ம வந்து இந்த பலாமரம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செடியாக வாங்கினோம்?
10,000 வருஷத்துக்கு.
10,000 வருஷத்துக்கு முன்னாடி போய் யாராவது வாங்குவாங்களா?
ஆமாம், வாங்குவாங்க.
அதுக்கு முன்னாடிலாம் நம்ம இருந்தே இருக்க மாட்டோம்.
யா
ஏன் அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்லையா அது? சரி, இந்த ஜாக் ஃப்ரூட் வந்து இனி எவ்வளோ பெருசு நம்ம வளர்ப்போம்? நீங்களே சொல்லுங்கள்.
இன்னொரு இப்போ அங்கே பாருங்க,
என்ன எவ்வளோ பெருசு வளர்க்கலாம் நம்ம அதை?
இவ்வளோ பெருசுக்கு.
அவ்வளோ பெருசு வளர்ப்போமா?
ம்
சரி, உங்களுக்கு ஜாக் ஃப்ரூட் பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஜாக் ஃப்ரூட்டுக்கு தமிழில் என்ன பேர்?
பலாப்பழம்.
பழம்.
பலாப்பழம்
சரி ஓகே, கீழே உட்காருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் உங்களை. ஏ சூப்பர். சரி, உங்கள் அக்காவும் வராங்களா? வாங்க அக்கா வாங்க, சீக்கிரம் வாங்க அக்கா. சரி, உங்களுக்குக்கா, உங்களுக்கு இந்த ஜாக் ஃப்ரூட் பிடிக்குமாக்கா?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அப்பாவுக்கும் பிடிக்கும்.
அப்பா அப்பா முன்னாடி எல்லாம் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போனால் இந்த ஜாக் ஃப்ரூட் விற்கும்.
தொடக்கூடாது, don't touch. ம் ஆ
நான் உங்ககிட்ட விரும்பி கேட்டேனே.
ஆ இப்போ பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் மரம் வச்சு நம்மளே வீட்டிலே காய்ச்சிட்டு.
நம்ம
ஆமா, ஃபர்ஸ்ட் இது பெருசாயிட்டு இருக்கு, அப்புறம் இது பெருசாயிடும், இது பெருசு.
ம் சரி, இப்போதைக்கு நம்ம வந்து 2 தான் இந்த வருஷத்துக்கு நமக்கு, ஓகேவா? சரி, இது நம்ம மட்டும் சாப்பிட்ணுமா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்ணுமா?
எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம்.
எல்லாருக்கும்
சூப்பர், எல்லாருக்கும் கொடுத்து நம்ம சாப்பிடுவோம்.
அப்பா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் கொடுக்கணும்.
சப்ஸ்கிரைபருக்குலாம் நீங்கள் தரீங்களா?
அப்பா
நமக்கு வந்து 1500 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அத்தனை பேருக்கு எப்படி தர்றது?
பரவாயில்ல, இது ரொம்ப பெருசான தந்துடலாமே.
ம் ம்
அப்பா இங்க பாத்தீங்களா,
அதான் ரெண்டு காய் இருக்கே.
ம்
உங்களுக்கு ஒன்று சொல்லவா? இங்க பாருங்க, இங்க ஒரு குட்டி, இங்க ஒரு குட்டி.
ஆமாண்டா, குட்டியெல்லாம் இருக்குடா. Okay right, bye.
Bye guys, is you all.
Bye guys. You all.
Okay bye.